பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் வந்து அப்படியே ராணியோட ஃபோட்டோ வந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தா என்ன மாதிரியே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா சித்தார்த்துக்கு எந்த விஷயமும் தெரியாது, அப்படியே சொல்லி சமாளிச்சிருவோங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தாத்தா வந்து மாடிக்கு வந்து கூப்பிட்றாங்க. சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பேசிட்டு வந்துடலாம். என்ன இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, இவளோட கண்ணு காது மூக்கு எல்லாமே வந்து வரைஞ்சோமே நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து திங்க் பண்ணுறாங்க. மொட்டை மாடியில் தாத்தா வந்து வெயிட் பண்ணுறாங்க. அதாவது லாரா தான் வெயிட் பண்ணுறாங்க போல இருக்குது மொட்டை மாடியில். இது நம்ம ராணிக்கு வந்து தெரியல. என்ன தாத்தா முக்கியமான விஷயமா பேச வந்திருக்கீங்க போல இருக்கே. ஆமாம்மா, இந்த வீட்டில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம் தாத்தா, அதுக்காக நான் ஏகப்பட்ட ஏற்பாடெலாம் பண்ணி வச்சுருக்கேன். பொம்மி அக்கா வந்து நம்மளை பத்திரமா பார்த்துப்பாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே பின் பக்கமாக வந்து தாத்தா அது மாதிரி பண்ணலான் இருக்கிறப்ப தர்ஷினியும் மலர்வழியும் அந்த இடத்துல கரெக்டாக வந்துடுறாங்க. வந்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம லாரா. என்ன நீ ரெண்டு பேரும் இங்கே தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டும் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம தர்ஷினிக்கிட்டேயும் மலர்வழிக்கிட்டேயும் ராணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் நம்ம சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக எதுவும் தெரியலல்ல அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. ஆமாம், அதுக்காக தான் வந்து நான் பத்மநாபன் ரூமில் ஃபுல்லாக வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸரும் வச்சுருக்கேன். ஏதாவதுனா டக்குன்னு வந்து பெல் அடிச்சிருவாங்க. அவங்கள நோக்கி டக்கு டக்குன்னு வீட்டில் யாராவது அந்த சவுண்டு கேட்டால் அந்த ரூமுக்கு வந்து போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து தாத்தா வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அதாவது ஆறா உருவத்தில் இருக்கிற தாத்தா வந்து திங்க் பண்ணுறாங்க. நான் இது மாதிரி மலர்வழி ரூபத்தில் வந்து உள்ளே போனப்போ கேமரா இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் இவளோட வேலை தானா, ச்சே இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி தான் கோவத்தில் இருக்காங்க லாரா. திருப்பியும் வந்து அந்த ஃபோனை வந்து லாரா அடுத்த செகண்டே கீழே வந்து தாத்தா பக்கத்தில் வச்சிடுறாங்க. அப்படியே அந்த ஃபோனை வந்து மறந்து வச்சுட்டேனாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே தாத்தா இருக்கிறப்ப ஃபோன் கால் வருது. வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க நம்ம தாத்தா. ஒரு பக்கம் நம்ம ராணி மாட்டுக்கு கீழே இறங்கி வராங்க. ஒரு half an hour one hour கழிச்சு, என்ன தாத்தா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும்னு சொன்னீங்க, ஆனால் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிற, நான் இப்போ தான் வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரேன். அப்போனா உங்களை மாதிரியே ஒரு உருவத்தை பார்த்தேனே, அப்போனா இதெல்லாம் பண்ணுறது யார், ஒன்றும் புரியலையே, அப்போனா அவங்களால எந்த உருவத்துக்கு வேணாலும் மாற முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லா தூரத்துலேருந்து லாரா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நீ இன்னொரு வாட்டி முட்டாளாக்கிட்ட ராணி, பாரு உன்னை எல்லாரும் வந்து என்னமோ ஆயிடுச்சுன்னு தான் யோசிப்பாங்க, ஆனால் பார்த்தியா ஒன்று அது மாதிரி கார்னர் பண்ணுறது எல்லாம் என்னோட வேலை தாங்கிற மாதிரி கேவலமாக வந்து திங்க் பண்ணுறாங்க லாரா அந்த இடத்துல. இல்லை தாத்தா நீங்கள் வந்து இல்லை, நான் ஏதோ போன வாரம் நடந்த விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுட்டு இப்போ யதார்த்தமாக கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து ராணி மாட்டுக்கு போகிறாங்க. ராணியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம தாத்தா. தெய்வநாயகம் வந்து திங்க் பண்ணுறாங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னா, அப்படின்னா ராணிக்கு இன்னும் சரியாகலையா, பார்க்காத விஷயத்தெல்லாம் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளே, என்ன நடக்குன்னு தெரியலையே, கடவுளே நீ தான்ப்பா வந்து பத்திரமா பார்த்துக்கணும் ராணியங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி சித்தார்த் ரூமுக்கு வேக வேகமாக வராங்க. பொம்மி அக்கா, என்னக்கா என்னை சுற்றி ஏகப்பட்ட விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஏன் யாருமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, முன்னாடியெல்லாம் ஆபத்து வரத்துக்கு முன்னாடி என்னை வந்து காப்பாற்றுறதுக்காக வருவேன். இப்போ என்னை சுற்றி தான் வந்து எல்லா விஷயமுமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன்க்கா வரமாட்டேங்கிற? தீபா வந்து பாட்டு பாடினாங்க. கடைசி நேரத்தில் வந்து ஒரு ஆவிக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே, அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ நான் நீங்கள் எங்கே தான் போனீங்க? அவ்வளோ பெரிய விஷயம் நடந்தப்போ வந்தீங்க. இப்போ என்னை சுற்றி எல்லோரும் வந்து என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு சுத்தமாக தெரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து தானே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி, நான் இங்கே இருக்கேன் ராணி, கீழே மீன் தொட்டியில் பார்த்தா உனக்கே தெரியுங்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் வந்து சுற்றிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தானே சித்தார்த் வந்து நம்ம தூங்குறதா நினச்சி ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ராணி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு மணிக்கிட்ட சித்தார்த் மட்டும் ஏஞ்சி நிற்கிறாங்க. ராணி இது மாதிரி பாலில் ஒரு விஷயத்த வந்து சாப்பிடுவான்னு நினச்சி கூட பார்க்கல. இது மாதிரிலாம் அவளுக்கு ஏன் தோணுது? நான் பொம்மியை வந்து தவற விட்டுட்டேன், இப்போ ஒன்னையும் ராணியும் தவற விட மாட்டேன். அவளுக்கு நல்ல புத்தியை கொடு, அவள் நல்லா இருந்தால் தானே நீ நல்லா இருக்க முடியும். என்ன ஆச்சு இப்படியெல்லாம் நடக்குது? ரெண்டு மாதம் கழிச்சு கூட ராணியே இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ஏன் இது மாதிரிலாம் யோசிக்க போகிறோம்? தாடிக்காரன் சொல்கிறது என்ன நடந்துச்சு கேட்டால் பத்மநாபன் ரூமில் நம்ம இருந்தோம் நாங்கள், இன்னொரு பக்கம் வந்து என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி இப்போ இது எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ராணி அக்கா ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, சிவபெருமான்ட்டே வந்து நம்ம விசாரிச்சு நம்ம ராணி வந்து யோசிச்சுட்டு அவங்க முன்னாடி போய் நிற்கிறாங்க. சொல்லு ராணி, ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆமாம், இங்கே சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஏதாவது ஒன்று நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுவும் பொம்மி அக்காவை பற்றி. ஓகே நான் சொல்கிறேன், ஆனால் ஈஸியாக வந்து சொல்கிறேன்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து எல்லாத்தையும் உனக்கு ஏ டு இசட் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த கேமில் வந்து நீ ஜெயிக்கணும். நீ ஜெயிச்சேன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக சொல்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு கட்டம் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் காயின் ஊற்றி வந்து விளாட்ற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணியும். இன்னொரு பக்கம் சிவபெருமானும், நீ வந்து விளாட்றதுக்கு சம்மதம் சொன்னனால மட்டும் நான் எல்லா உண்மையும் சொல்ல மாட்டேன் சரியா? எல்லா விஷயத்தையும் வந்து உனக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீ இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சா மட்டும்தாம்மா உண்டு அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக ஏரியாவில் இந்த விளையாட்டில் நான் சின்ன வயசுலேயே ராணின்னு பேர் எடுத்தவ, உண்மையிலே நீ ராணி தானே, சரி விளையாடு அப்படின்னு சொல்லும்போது கடைசி நேரத்தில் வந்து சிவபெருமானை வந்து ஜெயிக்க வச்சுட்டாங்க நம்ம ராணி. என்னம்மா என்னை ஜெயிக்க வச்சுட்ட போல இருக்கே, நீ இவ்வளோ பெரிய மனசுக்காரின்னு நல்லாவே எனக்கு தெரியும். ஒருத்தவங்க ஜெயிச்சா மட்டும் போதாது, மற்றவங்க மனசறிஞ்சு விட்டு கொடுக்குறாங்களே அந்த குணம் யாருக்குமே பெருசாக வராதுமா, உனக்கு வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சரி நீங்கள் எதுவும் சொல்ல போகிறது இல்லை. இல்லைம்மா நான் சொல்ல போகிறது இல்லைங்கிறது கரெக்டு தான், ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த உண்மை எல்லாமே உனக்கு தெரிய போகுது. என்ன சொல்கிறீங்க, இந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரிய போதா? ஆமாம் ராணி, நீ இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போ, இது மாதிரி சாமிக்கிட்ட வந்து கூழ் ஊற்றி வேண்டிக்க, உனக்கு பொம்மை பற்றி உள்ள ரகசியம் தான் ஒரு சித்தர் வந்து கூப்பிட்டு வந்து சொல்லுவார் அப்படின்னு அருமையாக மாதம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீ போகும்போது ஒட்டுமொத்த குடும்பமாக போகணும், அப்படி போனால் மட்டும்தான் உனக்கு நல்ல வழியை வந்து கடவுள் வந்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. நானும் சரி என் பாப்பாவும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கூழ் ஊற்றுறேன், அதுவும் இந்த கோயில்லன்னு சொல்கிறாங்க. நம்ம ராணி ஓகேம்மா தாராளம் போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வரணுங்கிற மாதிரி தான் வேண்டிக்கிட்டேன், வாங்க போகலான்னு சொல்லி ராணி வந்து கூப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க.